Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையிலே மீண்டும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கும் நம்மை ஆசீர்வதிக்கிறதாய் காணப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் காலையிலே ஒரு புதிய மாற்றத்தை கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் கொடுத்து உங்களை, குடும்பத்தை, உங்களுடைய காரியங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த காலையிலும் கூட உங்கள் சூழ்நிலையை பார்த்து ஆண்டவர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி இந்த ஆண்டு உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் காரியங்களை ஜெயமாக்க போகிறார். நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் தீர்க்கமாய் பேசுகிறார். இன்றைக்கு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இந்த கடைசி காலகட்டத்தில் கானான் தேசத்துக்குள் போவதற்கு முன்பாக அவர் ஒரு உற்சாகப்படுத்தி வார்த்தை சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுங்களா? சுதந்தரிக்கிற நாட்கள் காலங்கள் சமீபமாய்விட்டது. ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள் இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு முன் வைத்திருக்கிறார். நாம் தான் போய் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்ன? ஆண்டவர் இந்த வருஷத்தை நமக்கு முன்பாய் வைத்திருக்கிறார். அவருடைய மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், நமக்கு நியமித்திருக்கிற நன்மைகளை முன் வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு அவர் முன் வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன? அதே 1ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம் சொல்லுகிறது, இந்த மலை அருகே நீங்கள் தங்கியிருந்தது போதும். ஆமென் சொல்லலாமா? இதுவரைக்கும் நீங்கள் எந்த விதத்திலாவது முயற்சி எடுக்காமல் இருந்தது போதும், உற்சாகம் இல்லாமல் இருந்தது போதும், சோர்ந்து போனது போதும், எல்லா காரியத்திலும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது போதும், விசுவாசம் இல்லாமல் இருந்தது போதும், ஜெபமே இல்லாமல் இருந்தது போதும். இனி கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் வார்த்தை கேட்ட ஜனங்கள் பிரயாணப்படுறாங்க பாருங்க. அதே அடுத்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த நாள் திரும்பி போய் பிரயாணப்பட்டு, நீங்கள் திரும்பி போய் பிரயாணப்பட வேண்டிய காலம் வருகிறது. மறுபடியும் உங்கள் பிரயாணத்தை ஆரம்பிங்கள். போன ஆண்டு வரைக்கும் எந்த காரியத்தெல்லாம் விட்டு எல்லாவற்றிலும் ஒரு முயற்சி பண்ணாமல் இருந்தீர்களோ அதெல்லாம் இந்த வருஷம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாத்திலையும் கர்த்தரை நம்பி செயல்படுங்க. நீங்கள் முன்னே நீங்கள் போகும் பொழுது கர்த்தர் உங்களோடு வருவார். அக்னி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் வருவார். உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு போதிப்பார், ஞானத்தை கொடுப்பார், பலனை கொடுப்பார், கிருபை கொடுப்பார். எல்லாவற்றையும் சுதந்தரிக்க செய்வார். கானான் தேசத்தை கர்த்தர் தாமே எல்லாவற்றிலும் கூடவே இருந்து நடத்தி யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்து சுதந்தரிக்க செய்தார். நம்முடைய ஆசீர்வாதங்கள், வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் இந்த வருஷத்தை நாம் சுதந்தரிப்பதற்கு நாம் புறப்பட வேண்டும். இதுவரைக்கும் நாம் சும்மா இருந்தது போதும், எல்லாவற்றிலும் சோர்வாக இருந்தது போதும், பலவீனமாக இருந்தது போதும், இங்கும் அங்கும் பார்த்து கொண்டு காலங்களை வீணாக்கினது போதும். தேவனை பிரியப்படுத்தாமல் ஆராதிக்காமல் ஆண்டவருக்காக இதுவரைக்கும் ஊழியம் செய்யாமல் இருந்தது போதும். எழுந்து திரும்பி பிரயாணப்பட கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்கள், தொடர்ந்து விசுவாசிக்க ஆரம்பிங்கள், தொடர்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பிங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ள ஆரம்பிங்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் போய் சுதந்தரிக்க வேண்டியதை நிச்சயம் இந்த வருஷத்திலே சுதந்தரித்து நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. நாங்கள் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்யாமல் இதுவரைக்கும் போராடி கொண்டிருந்த எல்லா காரியத்தையும் ஆண்டவரே முடிவுக்கு கொண்டு வந்து நாங்கள் போய் பிரயாணப்பட்டு நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, விடுதலைகளை, ஜெயத்தை சுதந்தரித்து கொள்ள கிருபை செய்கிறபடினால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காக நியமிக்கப்பட்ட நன்மைகள் இந்த ஆண்டில் ஏராளமாக இருக்கிறது. ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருக்கிறது. வாக்குத்தத்தத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். வாக்குத்தத்தத்தின் தேவன் எங்களோடு கூட வந்து எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிற ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் எழுந்திருக்க பண்ணுவீராக. ஒவ்வொருவரையும் எழுந்து உமக்கென உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக பிரயாணம் பண்ணி பெற்றுக்கொள்ள செய்வீராக. தடைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இதுவரைக்கும் ஆண்டவரே போராடினது போதும். ஆண்டவரே வீட்டுக்குள்ளேயே ஆண்டவரே போராடினது, யுத்தம் பண்ணினது, சோர்வாக இருந்தது, சோம்பலாக இருந்தது போதும். இனி தொடர்ந்து ஜெபிக்க, எழும்ப, பிரகாசிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்பொழுது வியாதி படுக்கை போதும் ஆண்டவரே, கடன் பிரச்சனை போதும், போராட்டங்கள் போதும் அப்பா. எந்த பாவ சூழ்நிலை இருந்தாலும் அது போதும் அப்பா. அதிலிருந்து விடுதலையாக்கும், அதிலிருந்து வெளியே கொண்டு வாரும் என்று ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் விடுதலை கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் நாம் திரும்ப பிரயாணப்படுவோம், நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.